திருச்சியில் சஞ்சய் கன்ஸ்ட்ரக்ஷனோட எம்டி சஞ்சய், வயது முப்பத்தி ரெண்டு, இன்னும் திருமணம் ஆகலைங்க. இவருடைய அப்பா அம்மா ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள். அதனால் வசதி வாய்ப்புகள் ஒன்றும் குறைச்சல் கிடையாதுங்க. சொந்த வீடு, காரு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்படி இருந்து இவருக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலைன்னா, இவரை பார்க்குற பொண்ணுங்க எல்லாருமே திருமணம் செய்ய மறுத்துக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவர் ஒரு ஹேண்டிகேப்டுங்க. ஒரு காலை தாங்கி தாங்கி தான் நடப்பார். அப்படியே திருமணம் நடந்தாலுமே இவருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் வருவாங்க. அதனால சஞ்சய் வீட்டாருக்கு சொத்துக்கு ஆசைப்பட்டு வர மருமகள் நமக்கு அப்புறம் பிற்காலத்தில் நம்ம பையனை எப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருவாங்க. இப்படியே தள்ளி தள்ளி போக சஞ்சய் இன்னும் திருமணமாகாத கட்ட பிரம்மச்சாரியாக தான் வாழ்ந்துட்டு வராரு. சஞ்சயோட மாமா முறையில் பெண்கள் இருந்தாலுமே சஞ்சய்க்கு ஊனம் அப்படிங்கிறதுனால பெண் கொடுக்க மறுத்துடுறாங்க. உறவு முறையில் கூட சஞ்சயை மாப்பிள்ளைன்னு கூப்பிட மாட்டாங்க. அப்படி சொன்னால் எங்கேயாவது பொண்ணு கேட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்து சஞ்சயோட அம்மா அப்பா கிட்ட மட்டுமே பேசிட்டு போயிடுவாங்க. சஞ்சயோட ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே ஏஜில் சின்னவங்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. ஒரு சில பேருக்கு குழந்தை கூட இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கிறதுனால சஞ்சய்க்கு ரொம்ப கவலை ஆயிடுது. என்னடா இது, நமக்கு கல்யாணமே நடக்காதா, நமக்கு யாருமே பொண்ணு தர மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் வருத்தப்படுறாரு சஞ்சய். இப்படி போயிட்டு இருக்கும்போது அத்தி பூத்த மாதிரி சஞ்சய்க்கு ஒரு ஆள் கிடைக்கிறாங்க. அதாவது சஞ்சயை மேரேஜ் பண்றதுக்காக ஒரு பொண்ணு ஒத்துக்கிட்டா. அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த மாதிரி பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வர்றதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி ஒரு குணம் அப்படின்னு சொல்லி வருங்கால மருமகளை புகழ்ந்து தள்ளுறாங்க சஞ்சயோட அம்மா அப்பா. இதாண்ட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்டுறாங்க. சஞ்சய் அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்க்குறான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவனோட முகத்தை பார்த்தே அவங்க அப்பா அம்மா தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன சஞ்சய், பொண்ணு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல பொண்ணுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஆனால் என்கிட்ட இருக்க குறைகளை அவங்ககிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சஞ்சய் கேட்குறான். இப்போ அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்குறான். அதெல்லாம் சொல்லாமல் இருப்போமா, எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம். பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு ரொம்பவும் இஷ்டம். பொண்ணுமே அப்பா அம்மா பேச்சை தட்டாதது போல. என்னம்மா உனக்கு சம்மதமா அப்படின்னு அவங்க அப்பா கேட்டபோது வெக்கத்தில் தலையை கீழே குனிஞ்சவ நிமிரவே இல்லை. அவ்வளோ வெக்கம். ஆக மொத்தத்தில் அவங்க எல்லாருக்குமே ஓகே தான். நீ என்ன சொல்கிற, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. சஞ்சயும் ஓகே சொல்லிடுறான். அப்புறம் என்னப்பா, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு முகூர்த்த தேதியை குறிக்கிறாங்க. சஞ்சய்க்கு ரொம்பவும் ஹாப்பி ஆயிருது. வருங்காலத்தை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறான். ஆஃபீஸில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட வந்துடணும் அப்படின்னு சொல்கிறான். ஒரு வழியாக சஞ்சய்க்கு அந்த பொண்ணோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. அன்னைக்கு ராத்திரி முதலிரவுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நல்ல நேரம் பார்த்து ஏற்பாடு பண்றாங்க. நைட்டு பத்து மணி இருக்கும். சஞ்சய் பல கனவுகளோட முதலிரவு அறையில காத்துட்டு இருக்கிறான். சஞ்சயோட மனைவி குனிஞ்ச தலை நிமிராம ரூமுக்குள்ள வராங்க. சஞ்சய்க்கு ஏகப்பட்ட வெக்கம். தன்னுடைய மனைவி கிட்ட ஃபியூச்சரை பத்தி நல்ல மனம் விட்டு பேசணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படியே மெல்ல மெல்ல பேச தொடங்குறான். பேச்சுவாக்குல என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கறான். மனைவி கிட்ட இருந்து ஒரு பதிலும் வரலீங்க. ஏன் அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். உங்களுக்கு ஓகே தானே, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அவன் கேட்க அவகிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. சஞ்சய்க்கு ஒண்ணுமே புரியல. ஏன் நான் கேட்க கேட்க ஒரு பதிலுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு குனிஞ்சிட்டு இருந்த மனைவியை அவனோட கையால மெல்ல அவளோட தலையை தூக்குறான். அப்போ அவனை பார்த்தப்ப அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா அவளோட கண்கள்ல இருந்து முத்து முத்தா கண்ணீர் கொட்டிட்டு வருது. கண்ணெல்லாம் பயங்கரமா செவந்து முகமெல்லாம் ரொம்ப வீங்கி இருக்குதுங்க.
சஞ்சய்க்கு ஒன்றுமே புரியலை. ரொம்பவும் கலவரம் ஆயிடுறான். ஏங்க என்னாச்சு, உங்களுக்கு என்ன பிடிக்கலையா, உங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் தான் என்னை கட்டி வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படி அவன் கேட்கும்போது அவன் பதில் எதுவுமே சொல்லாமல் அழுதுட்டு இருக்கிறான். இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக கேட்குறான். அவள் ஆமாங்க அப்படின்னு சொல்லி மெல்ல தலையாட்டுறான். உடனே இவனுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுது. இதை ஏங்க முன்னாடியே என்கிட்ட சொல்லலை, அட்லீஸ்ட் உங்கள் கழுத்தில் தாலி கட்டும் போதாவது சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏதாவது பண்ணியிருப்பேனே, இப்போ வந்து சொல்கிறீங்களே, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறான். என் வாழ்க்கை இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறான். இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம சரி இப்போ சொல்லுங்க உங்க பிரச்சனை என்னன்னு கேட்குறான். அவன் மெல்ல தயங்கி தயங்கி அழுதுட்டே சொல்றான். அதாவது நான் கௌதம் அப்படிங்கிற ஒரு பையனை சின்சியரா நாலு வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தேன். அவனுமே சின்சியரா லவ் பண்ணான். அவன் ஒரு அனாதை, நல்ல பையன், நல்ல பொறுப்பானவன். அவனே சுயமா கஷ்டப்பட்டு படிச்சு இப்போ நல்ல கம்பெனியில நல்ல பொறுப்பா வேலை பார்க்கறான். ஆனா அவன் அனாதை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எங்க வீட்டில் ஒத்துக்கல. என்னை கம்பல் பண்ணி தான் இந்த மேரேஜுக்கு ஒத்துக்க வச்சாங்க. நான் ஒத்துக்கலைன்னா குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டி தான் என்னை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க அப்படின்னு சொல்றான். ஆனால் என்னால் கௌதமை மறக்க முடியாது, அவனாலும் என்னை மறக்க முடியாது. நான் இல்லைன்னா கண்டிப்பாக கௌதம் உயிரை விட்டுருவான். அனாதையாக இருந்த அவன் என்னோட பேச்சை கேட்டு தான் வாழ்க்கையில் தைரியமாக இருந்தான். நல்லா படித்தான். இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறான். அவனுக்கு நான் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா இப்போ மறுபடியும் அவன் யாருமே இல்லாதவனாக மாறிடுவான், அவனுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் முன்னாடியே தன்னுடைய காதலனை பற்றி சொல்லி குலுங்கி குலுங்கி அழுகிறான். சஞ்சய்க்கு ஒன்றுமே புரியல. மணி பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சஞ்சய் கொஞ்ச நேரம் பால்கனியில் போய் நின்றுட்டு திரும்ப ரூமுக்குள்ளே வரான். சரிங்க நீங்கள் போய் படுத்துங்க, எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து போகணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஓகேங்க குட் நைட் அப்படின்னு சொல்லி படுத்து தூங்குறான். இவளுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக நமக்கு ரெண்டு நாள் டைம் கேட்குறாரு, அதனால நம்மளை தூங்க சொல்லிட்டு இவர் படுத்து தூங்கிடுறாரு அப்படின்னு நினச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக குழம்பி போய் இருக்கிறான். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க எல்லாருமே அவங்க அவங்க ஊருக்கு போகிறதுக்காக கிளம்பி தயாராக நிற்கிறாங்க. புதுமண தம்பதிக காலையில் ஏழு மணிக்கு தன்னுடைய ரூம் கதவை திறக்கிறாங்க. வெளியே வராங்க. சஞ்சயோட அம்மா தன்னுடைய மருமகளை உச்சி முகர்ந்து முத்தமிட்டு, வாமா நீயும் சஞ்சயும் சீக்கிரமா போய் குளிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே நீங்க வெளியே எங்கேயாவது போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் ஈவினிங் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சஞ்சய் கிளம்பி போயிடுறான். அப்படியே மூணு நாள் ஆனதுக்கு அப்புறமா புதுமண தம்பதிகள் மறுவீட்டு போவதற்காக சஞ்சயோட மாமனாரும் மாமியாரும் தன்னுடைய நெருங்கிய சொந்தங்களோட வராங்க. சஞ்சயோட நெருங்கிய சொந்தமான தாய்மாமன் குடும்பம் மற்றும் சித்தப்பாவோட குடும்பங்கள் மட்டும் அங்கே இருக்கிறாங்க. புதுமண தம்பதிகளோட ரூம் காலையில ஏழு மணிக்கு வழக்கம் போல திறக்கப்படுது. எல்லாருமே சஞ்சய்க்காகவும் அவருடைய மனைவிக்காகவும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. சஞ்சய் மட்டும் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வரான். ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறான். சஞ்சயோட அப்பா, டே என்னடா இன்னைக்கு கூட ஆபீஸுக்கு போற, உன்னோட மாமனார் வீட்டுல இருந்து மறு வீட்டு அழைப்புக்காக வந்திருக்கிறாங்க, பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டுட்டு மாப்பிள்ளை மாதிரி வா. ஆமா எங்க என் மருமக, அவளையும் கிளம்ப சொல்லு, விளையாட்டுத்தனமா இருக்கிறீங்க, நல்ல நேரம் முடிய இன்னும் ஆஃப் அவர் தான் இருக்குது, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா சஞ்சய் எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறான். என்னடா எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற, போய் சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இல்லப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கிறான். என்னடா எதுக்கு எடுத்தாலும் காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கிற, சீக்கிரம் கிளம்புடா, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அதட்டுறாரு. உடனே சஞ்சய் ரொம்ப கோவமா, அப்பா நான் சொல்றதை கொஞ்சம் கேட்குறீங்களா? இப்போ உங்க மருமக இங்க இல்லை, அவளை நேத்தே அவளுடைய காதலனை கூட அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுது. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அதட்டுறாரு. ஆமாப்பா, நேற்று நைட்டே உன்னுடைய மருமகளை அவளுடைய லவர் கூட அனுப்பி வச்சுட்ட அப்படின்னு அவன் சொல்றான். இப்படி அவன் சொன்னதுமே சஞ்சயோட அப்பா ஓங்கி அவனோட கன்னத்துல அரைகிறாரு. என்னடா சொல்ற, என்னுடைய மருமகளை அவளுடைய லவர் கூட அனுப்பி வச்சுட்டியா, என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கோவப்படுறாரு. சஞ்சய் இப்படி சொன்னதுமே அங்கே உள்ள எல்லாருமே கலவரம் ஆகிறாங்க. உடனே எல்லாருமே பதட்டம் ஆயிடுறாங்க. சஞ்சயோட அம்மா, டேய் என்னடா சொல்ற, நீ சொன்னது என் தலையில இடி விழுந்த மாதிரி ஆகுதுடா, ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. மாப்பிள்ள என்ன சொல்றீங்க, என் பொண்ணு அவளுடைய லவ்வர் கூட ஓடிட்டாளா அப்படின்னு சொல்லி நெஞ்சை பிடிச்சி சரிஞ்சு கீழே விழுந்துடுறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பதட்டமாயிடுறாங்க. கல்யாணத்துக்கு வந்த சஞ்சயோட மாமா பொண்ணு டாக்டர் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அவருக்கு முதலுதவி கிடைக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு சஞ்சய் எல்லா உண்மையும் சொல்றான். சஞ்சயோட அம்மா, கடவுளே என் பையனுக்கா இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. சஞ்சயோட மாமனார், மாப்பிள்ள என் பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல மாப்பிள்ள, எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கண்டந்துண்டமா வெட்டுறானா இல்லையான்னு பாரு அப்படின்னு மேலையும் கீழையுமா குதிக்கிறாரு. இதை கேட்ட சஞ்சய் பயங்கரமா கோவப்படுறா. இந்த பிரச்சனைக்கு எல்லாமே நீங்க தான் காரணம், உங்க பொண்ணு வாழ்க்கையை நீங்களே அழிக்க பார்த்துருக்கிறீங்க, ஆசைப்பட்ட பையனையே நீங்க கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. முதலிரவு அன்னைக்கு அவ எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டா, அவ வேற ஒருத்தனை காதலிக்கிறா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க அவளை மிரட்டி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிருக்கிறீங்க, இப்படி அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவன் கோவப்படுறான். நான் அவகிட்ட ரெண்டு நாள் டைம் கேட்டு அந்த பையனை பத்தி நல்லா விசாரிச்சேன், அவன் ரொம்ப நல்ல பையன், உங்க பொண்ணு என்கிட்ட வாழ்றதை விட அவள் லவ்வர் கூட வாழ்ந்தாதான் அவள் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், உங்க பொண்ணு தான் அவனோட உலகம், உங்க பொண்ணு தான் அவனுக்கு உயிர், கண்டிப்பா அவன் உங்க பொண்ணை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் அவன் கூட அனுப்பி வச்சேன் அப்படின்னு சஞ்சய் சொல்லும்போது சஞ்சயோட அப்பா திரும்ப அவனோட கன்னத்துல பலார் பலார்னு அரைகிறாரு. அவனாவது தாலி கட்டின பொண்ணை இன்னொருத்த கூட அனுப்பி வைப்பானா அப்படின்னு சொல்லி அவனை கேவலப்படுத்துறாரு. அதுக்கு சஞ்சய் சொல்றா, அப்பா ரெண்டு மனசு சேர்ந்தாதான் திருமணம், அவளோட மனசுல அவன் மட்டும்தான் இருக்கான், நான் இல்லை, அப்படி இருக்கும்போது இது எப்படி திருமணமாகும் அப்படின்னு அவன் சொல்றான். அவளோட மனசு அவனை மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்குது, என்ன நினைக்கல. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி என் கூட சந்தோஷமா வாழுவா? இந்த உலகத்துல மனுஷன் உருவாகும் போது உணர்வுகளும் சேர்ந்து தான் பிறந்துச்சு. திருமணம், சங்கடம், சம்பிரதாயம் எல்லாம் அதுக்கப்புறம் தான் உருவாச்சு. நான் மற்றவங்களோட உணர்வுகளை மதிக்கிறவன், நான் உணர்வுகளுக்கு தான் முதல் மரியாதை தருவேன். அதனால நான் அந்த பொண்ணோட உணர்வுகளை மதிச்சு நான் அவளோட லவர் கூட சேர்த்து வச்சுட்டேன். இது தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறான். இருந்தாலுமே சஞ்சயை யாரும் மன்னிக்கிறதா இல்லைங்க. எல்லாருமே ஆளாளுக்கு கண்டபடி அவனை திட்டுறாங்க. சஞ்சயோட அம்மா நம்மளுடைய மகனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. எல்லாருமே சஞ்சயை திட்டுறதை கேட்டுட்டு இருந்த சஞ்சயோட தாய் மாமன், போதும் நிறுத்துங்கய்யா, இதுக்கு மேலே என்னுடைய மாப்பிள்ளையை திட்டுறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இப்படி ஒரு தங்கமான ஒரு பிள்ளைய திட்டுறீங்களே, என்னுடைய மாப்பிள்ளையை இனி யாராவது திட்டுனீங்கன்னா நான் பொல்லாதவனா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி பொங்கி எழுறாரு. எல்லாருமே அமைதியாகி சஞ்சயோட தாய்மாமனை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்ன சொல்றீங்க, சஞ்சய் உங்களோட மாப்பிள்ளையா? அவனை மாப்பிள்ளைன்னு சொல்ல மாட்டீங்க, இப்போ அவனை மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. ஆமாய்யா, சஞ்சய் என்னோட மாப்பிள்ளைதாய்யா. இது நாள் வரைக்கும் சஞ்சயை நான் ஒரு ஊனமானவனாக தான் பார்த்தேன். அவனோட நல்ல மனசு என் கண்ணுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு ரொம்ப பொங்கி ஆவேசமாகறாரு. இன்னொரு பொண்ணோட உணர்வை மதிக்கிற சஞ்சயோட நல்ல மனசு என் பொண்ணை நல்லா பார்த்துக்கும். எல்லாருமே தன்னுடைய பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு தகப்பனும் நினைப்பான். சஞ்சயை என்னோட மருமகனா ஏத்துக்கிறேன், அவனை நான் மருமகனா அடையிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி தன்னுடைய டாக்டர் மகள்கிட்ட கேட்கறான். அந்த டாக்டர் மகளும் சஞ்சய் என்னுடைய கணவராக வர்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நான் கூட வாழ விரும்பாத அந்த பொண்ணோட உணர்வுகளை மதிச்சு அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு அப்படின்னு நினைச்சு அவளுடைய காதலனோட சேர்த்து வச்ச அவனுடைய நல்ல உள்ளம் கண்டிப்பா நல்லா பார்த்துக்கும். சஞ்சயோட நல்ல மனசோட என் மனசும் இணைஞ்சு திருமண வாழ்க்கையை நாங்கள் சிறப்பாக வாழுவோம் அப்படின்னு சொல்றா. சஞ்சய்க்கும் சஞ்சயோட அம்மா அப்பாவுக்கும் அதிர்ச்சி கலந்த ஆனந்தத்தை அவங்களுக்கு கொடுத்தது. அதுக்கப்புறமா எல்லாருக்குமே சந்தோஷமாகி சஞ்சய்க்கும் அந்த டாக்டர் பொண்ணுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு பண்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.